கூடியிருக்கக்கூடிய வெவ்வேறு அமைப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்களே, இறுதியாக பேசுகின்ற ஒரு நிலையில் மிக சுருக்கமாக அரசிற்கு சில முக்கியமான கோரிக்கைகளை மட்டும் நான் இந்த நேரத்தில் எடுத்துரைக்க விரும்புகிறேன். அதற்கு முன்னால் எனக்கு முன்னால் பேசிய விவசாயிகளுடைய குரல், அவர்கள் பயந்து பேசுகிறோம் என்று கூறியதை மாண்புமிகு முதலமைச்சருடைய காதுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு முன்னால் நாங்கள் பேசுகின்றதை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய உணவு தொழிலுக்கு நான் வேண்டி கேட்கிறேன். இந்த ஆட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற செயல்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கு என்பதை அவர்கள் கூறி, எங்கள் உயிருக்கு ஏதோ ஏற்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக குரல் கொடுக்க வேண்டும் என்று ஒரு விவசாயி இங்கு பேசினார். நான் அவருக்கு கூற விரும்புகிறேன், எல்லோருக்கும் கூற விரும்புகிறேன். இந்த மேடையில் பேசியவர்கள் கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும், தேர்தலில் பங்கேற்காத கட்சிகளில் இருந்தாலும், வெவ்வேறு இயக்கங்களில் இருந்தாலும், அவர்கள் மனித உரிமை பணி செய்யக்கூடிய நிலையில் பேணி பாதுகாக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அனைவரையும் ஐநா சபை மனித உரிமை காப்பாளர்கள் என்ற ஒரு பெயருக்குள் கொண்டு வந்திருக்கிறது. இது ஏதோ நாமே நமக்கு வைத்துக் கொண்ட ஒரு பெயர் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஐநா சபையின் டெக்ளரேஷன்ல இது போன்ற பணிகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் மனித உரிமை காப்பாளர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இங்கே நாங்கள் மனித உரிமை காப்பாளர்கள் என்ற முறையில் வந்திருக்கிறோம். மறந்து விடாதீர்கள், அந்த விவசாயி இங்கேதான் அமர்ந்திருக்கிறார். மாற்றுத்திறனாளியான வழக்கறிஞர் முருகானந்தம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொலை செய்யப்பட்டார். மாற்றுத்திற அங்க மாற்றுத்திறனாளிகள் அமைப்புடன் இணைந்து இதே கூட்டத்தை ஏற்பாடு செய்த தோழர் ஆசீர்வாதம் அங்கு ஒரு மிக சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இருபது நபர்களை குற்ற குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்து இருபது நபர்கள் சிறையில் இருக்கிறார்கள் என்பதை கூற விரும்புகிறேன். நானூறு கோடி சொத்துக்கு உரிமையாளர் சிறையில் இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். இதெல்லாம் இந்த கூட்டு பணியினுடைய வெற்றி என்பதை கூற விரும்புகிறேன். ஆகவே உங்களுக்கு இதே ஏற்பட்டாலும், என்ன தாக்குதல் ஏற்பட்டாலும் மனித உரிமை காப்பாளர் அமைப்பு உங்களுடன் நிற்கும். நாங்கள் நிற்கிறோம் என்றால் பல இயக்கங்கள் கண்டிப்பாக உங்களோடு நிற்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம் என்பதை கூற விரும்புகிறேன். நான் முதலில் கேட்பது, இந்த இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பெரிய மேடை போட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் அது போன்ற ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டக்கூடியவர்கள், மிக ஆழமாக கருத்து கூறி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சுரேஷ் அப்பொழுது தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் அப்பொழுது சிவில் உரிமை மக்கள் சிவில் உரிமை கழகத்தினுடைய தேசிய தலைவர் மதுரைக்கு வருகிறார். கே ஜி கண்ணபிரான் மதுரைக்கு வருகிறார். அவரை அங்கே காவல்துறை தாக்கியத சம்பவம் மதுரையில் நடந்த ஒரு சம்பவம். PUCL உடைய தேசிய தலைவர், அப்பொழுது வைஸ் பிரசிடண்டா இருந்த கே ஜி கண்ணபிரான் மற்றவர்கள் எல்லாம் அங்கே தாக்கப்பட்ட சம்பவம் இன்னொரு நிகழ்ச்சியில் நடந்த சம்பவம். அதே போன்று இன்று திருநெல்வேலியில் ஒரு பொது விசாரணை ArapporIyakkam நடத்தும் பொழுது இந்த மண்ணில் அதே தேசிய மனித உரிமை சிவில் உரிமை கழகத்தின் PUCL உடைய தேசிய பொதுச் செயலாளர் வருகிறார். அரங்கத்திலேயே வைத்து நீங்கள் திட்டமிட்டு தாக்கல் நடத்துகிறீர்கள். அதை பார்த்து ஒரு இன்ஸ்பெக்டர் மகேஷ் எவனோ ஒருத்தனை மட்டும் வேகமா கூட்டிட்டு போய் அந்த வண்டியில ஏத்துறது வந்து நிகழ்ச்சியை முகிலன் அவர்கள் தோழர் கூறினார். நான் இங்கே இந்த நகரத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய கமிஷனர் ஆஃப் போலீஸிடம் பொறுப்புடன் கேட்கிறேன், தயவு செய்து உங்கள் மரியாதையை காப்பாற்றுவதற்காக, உங்களுடைய நேர்மையான ஒரு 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 பெயர் உங்களுக்கு இருக்கு என்று இங்கே பேசினார்களே, அந்த பெயரை காப்பாற்றுவதற்காக குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இந்த மகேஷ் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்கு. ஒரு இன்ஸ்பெக்டர் அது என்டையர் ஆபரேஷனை பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரா? அந்த ஹெட் கான்ஸ்டபிள் கொடுக்கிற கம்ப்ளைண்ட்ல ஒரு எஃப்ஐஆர் போடுறீங்க. அந்த எஃப்ஐஆர்ல நீங்களே அந்த அரங்கத்துல பேசின சுரேஷ் கிட்ட அவர் பெயரை கூட போடுவதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை என்றால், இந்த மாநகரத்தினுடைய ஆணையர் என்ற முறையில் நீங்கள் தலையிட வேண்டிய இவ்வளோ நாட்கள் ரெண்டு பதினொன்னு ரெண்டு பதினொன்னுல இருந்து இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி ஆச்சு.
இதுவரை நீங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. தயவு செய்து உடனடியாக அந்த இன்ஸ்பெக்டர் மேல நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக ஜெயராமன் அவர்கள், அறப்போர் ஜெயராமன் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்ல இதுவரைக்கும் எஃப்ஐஆர் போடாம இருந்ததற்கு அவர் மேல் நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு இந்த வழக்கறிஞர்களை கைது செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். இதை நீங்கள் செய்ய தவறினீர்கள் என்றால் கண்டிப்பாக இங்கு மேடையில் கூறியதுதான் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கை விட விரும்புகிறேன். இரண்டாவதாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன். இந்த எண்ணிக்கையெல்லாம் நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ண தேவையில்லை. மிக சிறப்பாக எனக்கு முன்னால் பேசியவர்கள்லாம் எத்தனை டன் வெடி, எத்தனை டன் கல் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் ஜெயராமன் ஆரம்பிச்சு முகிலன் வரைக்கும் எல்லாரும் கூறிவிட்டார்கள். நான் கேட்பது ஒரே ஒரு விஷயம், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குவாரிகளையும் Mines and Minerals Act thirty five A இன் கீழ் நீங்கள் சேர்த்திருக்கக்கூடிய, பெற்றிருக்கக்கூடிய கிரீன் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரூபாயை வைத்து நீங்கள் அந்த குவாரிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கமிட்டிக்கு உண்டு. இது சார்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில் வழக்கு நிலுவையில் இருக்கு. அபாண்டன் குவாரிஸ் வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கு. தூ திருநெல்வேலி மாவட்டத்தில் இதற்கு பொறுப்பு தலைவராக இருக்கக்கூடியவர் மாவட்ட ஆட்சித்தலைவர். நீங்கள் ஏன் இந்த குவாரிகளை நிறுத்தி இருக்கக்கூடிய குவாரிகளை, அபாண்டன்டா இருக்கக்கூடிய குவாரிகளை பாதுகாக்கின்ற, ஃபென்சிங் போடுகின்ற, அதை பாதுகாக்கின்ற அனைத்து பணிகளும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்பதை கேட்டு இங்கே சட்டத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடிய அனைத்து பணிகளுக்கும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து கேட்கின்றோம். மூன்றாவதாக, இந்த நகரத்தில், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், இந்த தூத்துக்குடி எம்பி, இவர்களெல்லாம் யார் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தலை குனிய வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தலை குனிய வேண்டும். அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் பிஜேபியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவர் திமுகவை சார்ந்தவராக இருக்கட்டும், அல்லது ராதாபுரத்தினுடைய எம்எல்ஏவா இன்னைக்கு ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய அப்பாவா இருக்கட்டும், யாராக இருக்கணும் இந்த ஆட்சி தலை குனிய வைத்திருக்கிறார்கள். ஒரு வார்த்தை கண்டனம் கூட அவங்க தெரிவிக்கவில்லை என்றால் அவர்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டி இருக்கிறது. அவர்கள் கண்டிப்பாக சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுபவர்களுடைய பாகத்தில் இருக்கிறார்கள். இது தொடர விடமாட்டோம் என்று கூறுவதற்கான ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம் என்பதை கூற விரும்புகிறேன். ஆகவே ArapporIyakkam ஏதோ ஒரு இரண்டாம் தேதி கருத்து கணிப்பு, கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்திவிட்டு மக்கள் எல்லாம் அங்கு பாதிக்கக்கூடிய, விவசாயிகள் எல்லாம் சிரமப்படக்கூடிய, விவசாயிகள் எல்லாம் பயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி ஓடுகின்ற ஒரு அமைப்பாக தயவு செய்து கணக்கு போடாதீர்கள். அதுதான் கடைசி நபராக இருப்பார் ஜெயராமனும் அவருடைய குழுமம். மறந்து விடாதீர்கள். இன்று போட்டு இன்று செய்தியில் இருக்கக்கூடிய செய்தியை பார்த்து மறந்துடாதீங்க. டிவிஏசி அவர்கள் எடுத்து நடத்தி இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் அண்ணா யூனிவர்சிட்டி ஊழலில் கோஸ்ட் லெக்சரர்ஸ் என்ற அந்த ஊழலில் எஃப்ஐஆர் போடப்பட்டு ரெண்டு ரெஜிஸ்ட்ரார் பல லெக்சரர்ஸ் கைது செய்ய வேண்டிய ஒரு சூழல், எஃப்ஐஆர் போட்டு கைது செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு என்பதை மறந்து விடாதீர்கள். ArapporIyakkam இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக போகின்ற ஒரு இயக்கமாக இருக்காது. மறுபடியும் ArapporIyakkam இங்கே வரும். ஆனால் வரும்பொழுது தனியாக வரமாட்டார்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் கட்சிகளும் அவரோடு இருப்பார்கள். அவர்கள் சேகரித்த செய்திகளை வைத்து அவர்கள் ஒரு அறிக்கையை இதே நெல்லை மண்ணில் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அவர்களுக்கு வெளியிட விரும்புகிறேன். அந்த கோரிக்கையின்படி அவர்கள் வரும்பொழுது எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிகளும் எல்லா அமைப்புகளுடைய தலைவரும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் நீங்கள் வந்து பாருங்கள் என்ற ஒரு நிலைக்கு நாங்கள் உங்களை அழைக்கிறோம். இது பார்த்து முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நீங்கள் வர வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு தான் தேர்தல், எங்களுக்கு தேர்தல்கள் கிடையாது. தேர்தல் நேரத்தில் உங்களை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த இயக்கங்கள் தான் இன்று அதே கோரிக்கையை உங்களுக்கு வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறோம் என்று கூறி, தயவு செய்து இதில் நேரடியான தலையீடு உங்களுக்கு தேவை. அப்பாவுவை, என் உயரத்துக்கு இருக்கக்கூடிய அப்பாவுவை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்கு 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 என்று கூறி, உங்களால் முடியவில்லை என்றால் நாங்கள் ராதாபுரம் தாலுகாவில் கூடுவோம் என்று எச்சரிக்கை விடுகிறோம். இங்கே கூடியிருக்கக்கூடியவர்கள் யாரும் பயந்தவர்கள் கிடையாது. யாரும் பயத்தில் இருப்பதை பார்த்து அமைதியாக இருக்கக்கூடியவர்கள் நபர்கள் நாங்கள் கிடையாது என்று கூறி, ஏதோ நீதிமன்றங்களில் மட்டும் பேசுகின்றவர்கள் என்று நினைக்காதீர்கள். தெருக்களிலும் இறங்கி போராட தயாராக இருக்கிறோம். உங்கள் தாக்குதல்கள் என்ன போன்ற தாக்குதலா இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய வலிமை மிக்கவர்கள் தான் இங்கே இருக்கிறோம் என்று கூறி, மனித உரிமை காப்பாளர்கள் தாக்கப்பட்டால் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பை நீங்கள் நாடலாம், உங்களுக்காக அது நிற்கும் என்று கூறி இந்த கூட்டத்தை முழுமையாக ஏற்பாடு செய்த ஆசிரியர் அவர்களுக்கும், மிக பொறுப்புடன் இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி முன் வந்து அரசியல் கட்சியை சார்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டை சார்ந்த அதனுடைய மாநில குழு உறுப்பினர் திரு பாஸ் தோழர் பாஸ்கரன் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக தான் மிக சிறப்பாக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் பேசிய விஷயங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்புடன் தன்னுடைய காதுகளில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வைத்து, தயவு செய்து சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் சம்பந்தமாக என்ன சவால் இந்த மண்ணில் நீங்கள் வைத்தீர்கள் என்று நான் நான் ஞாபகப்படுத்த விரும்பவில்லை.
நான் ஞாபகப்படுத்த விரும்பவில்லை. இங்கே நீங்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு என்ன பேசினீர்கள் என்று தெரியும். கண்டிப்பாக அந்த நிலைக்கு நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தயவு செய்து தள்ளாதீர்கள், தள்ளாதீர்கள் என்று பொறுப்புடன் மரியாதையுடன், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.